நம்ம வந்து இந்த மாதம் ஜூலை 30ஆம் தேதி வந்து NISAR NASA ISRO synthetic aperture radar செயற்கைக்கோளை இந்தியாவில் உள்ள நாமளே தயாரித்த GSLV F-16 விண் ஏவூர்தி மூலம் விண்வெளிக்கு அனுப்ப போகிறோம். 740 கிலோமீட்டரில் கொண்டு விட போகிறோம். இந்த செயற்கைக்கோள் பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான செயற்கைக்கோள். இதில் வந்து ரெண்டு முக்கிய பேலோடு இருக்குது. ஒரு எஸ் பேண்ட் சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார்னு சொல்லுவோம். அது மாதிரி L band synthetic aperture radar. L band SR வந்து JPL lab USAல இருந்து அவங்க தயாரித்தது. எஸ் பேண்ட் இந்த செயற்கைக்கோள் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் நம்ம தயாரித்தது. சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார் செயற்கை இது பேரோடுன்னா என்னென்னா, மேகம் இருந்தாலும் மழை இருந்தாலும் எல்லா ஆல் வெதர் கண்டிஷனில் 24 மணி நேரமும் ஃபோட்டோ இந்த பூமியை வச்சு ஃபோட்டோலாம் எடுக்க முடியும். அது அப்படிப்பட்ட ஒரு செயற்கைக்கோளாகும். இது வந்து ஒரு முக்கியமான செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் வந்து பூமியில் உள்ள பழங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், பூமியில் உள்ள இந்த சில நிலச்சரிவு, இந்த மாதிரி டிசாஸ்டர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படும். ஒரு 12 நாளைக்கு ஒருக்கா பூமியை ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ எடுக்க முடியும். எடுத்து குளோபல் கம்யூனிட்டி, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, அமெரிக்கா மட்டும் இல்லை, குளோபல் கம்யூனிட்டியில் எல்லாருக்கும் இது பயன்படக்கூடிய ஒரு செயற்கைக்கோள்.
இப்போ ஆதித்யா அந்த ஃபர்ஸ்ட் நீங்க சூரியனை ஆய்வு பண்றதுக்கு அனுப்புன அந்த சேட்டலைட் வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்கு, அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
இப்போ ஆதித்யா L1 வந்து நம்ம வந்து கழிஞ்ச வருஷம் ஜனவரி 26ஆம் தேதியை கொண்டு அந்த L1 orbit இங்கேருந்து பூமியிலேருந்து 1.5 கிலோமீட்டரில் கொண்டு விட்டோம். இந்த வருஷம் ஜனவரி 6ஆம் தேதி 5 டெராபிட் டேட்டா, சயின்டிஃபிக் டேட்டா, சூரியனை ஆராய்ச்சி செய்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதுவரை கிட்டத்தட்ட 20 டெராபிட் டேட்டா அனுப்பியிருக்கோம். நீங்கள் வீடியோ பாருங்கள், இப்போ பாருங்கள், நாங்கள் போட்டிருக்கோம். கொரோனா மாஸ் எஜெக்ஷன், அதை சொன்னால் உங்களுக்கு சரியாக புரியாது. அது வந்து இந்த வீடியோ கிட்ட போய் எடுத்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நிறையா நிறையா டேட்டா வந்திருக்கு. இது விஞ்ஞானிகள் வந்து அதில் ஆராய்ச்சி செய்துட்டு இருக்கிறாங்க.
சார், இப்போ எர்த்தை நம்ம மேல இருந்து பார்க்குற அளவுக்கு நமக்கு நிறைய டெக்னாலஜி இருக்கு. இந்த எர்த்து போயிட்டு வரதெல்லாம் கண்டுபிடிக்க அதுக்கு ஏதாவது டெக்னாலஜி நம்ம
அது we are on the job. இப்போ ஒன்று ஒன்றா தானே டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். We are developing.
Chennai உள்ளிட்ட மாநிலங்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. இதுக்கெல்லாம் எந்த மாதிரியான கண்டுபிடிப்பு தேவைப்படுது?
தேர்ட் பிளேஸ்ன்னா
அந்த எர்த் போயிட்டு வர்றதுக்கு வெயிட்லெஸ்
நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு என்னையோ கேரளாக்கு என்னையோ வட இந்தியாவுக்கு என்னையோ அப்படி நம்ம செய்யலை. நம்ம நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதில் உள்ள ஆராய்ச்சிகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. எர்த்துக்கோக்கு உள்ள ஆராய்ச்சிகளும் நடந்துகிட்ருக்கு.
மனிதனை வந்து விண்வெளிக்கு அனுப்புற முயற்சி இப்போ எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, இப்போ எந்த அளவுக்கு இருக்கு அதோட
இப்போ நம்ம மனிதனை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டத்தில் வந்து முக்கியமாட்டு 3 அன்க்ரூடு மிஷன், ஆள் இல்லாமல் 3 மிஷன் அனுப்பணும். அதுக்குள்ள மொத வாகனம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு ஸ்ரீஹரிகோட்டாயில். இந்த வருஷம் டிசம்பரில் வந்து அனுப்புவதாட்டு இருக்கும். அதில் வயோமித்ரான்னு ஒரு ரொபாட், ஒரு ஆஃப் ஹியூமனாய்டு, ஆளுக்கு பதிலாக ஆஃப் ஹியூமனாய்டு வச்சு அனுப்ப போகிறோம். அதுக்கு பிறகு இது வெற்றி அடைஞ்சாச்சுன்னா அடுத்த வருஷம் 2 அன்க்ரூடு மிஷன், அன்க்ரூடுனா ஆள் இல்லாமல் ராக்கெட் அனுப்புறது, 2 அணத்தை அனுப்பி அது சோதனையெல்லாம் வெற்றி அடைஞ்சாச்சுன்னா 2027 மார்ச்சில் நம்ம பாரத பிரதமர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. மார்ச்சில் வந்து 2027 மார்ச்சில் ஆட்களை அனுப்பதாட்டு இருக்கிறோம்.
சந்திராயன் 4 அப்புறம் இந்த மங்கள்யான் திட்டங்கள், இந்த மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கு. சந்திரயான் 4 வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போய் நிலாவில் இறங்கி சாம்பிள் எடுத்துகிட்டு வரக்கூடிய திட்டமாகும். அதுக்குள்ள ஆராய்ச்சிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் 2 வருஷத்தில் அது வெற்றிகரமாக நடக்கும். அதே மாதிரி சந்திரயான் 5ம் அதே மாதிரி வந்து சந்திரயான் 5 வந்து நம்மளும் இந்த ஜப்பானும் சேர்ந்து செய்யக்கூடியதாகும். அது சந்திரயான் 3ல் வந்து லேண்டர் பார்த்திங்கன்னா 1200 கிலோகிராம் எடை, இது 6800 கிலோகிராம் எடை உள்ளதாகும். சந்திரயான் 3க்கு ரோவர் இருக்குது இல்லையா, வெளியே வந்த ரோவர், அது 25 கிலோகிராம் எடையாகும். இது 350 கிலோகிராம் எடை உள்ள ரோவர். அது மாதிரி சந்திரயான் 3 வந்து 14 நாள் ஒர்க் பண்ணிச்சு. இது 100 நாள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சந்திரயான் 5 நாங்களும் ஜப்பானும் சேர்ந்து செய்துட்ருக்கோம். அதுவும் 2028 போகும். இதே மாதிரி நிறைய நிறைய திட்டங்கள். இப்போ நம்மளுக்கு 55 செயற்கைக்கோள்கள் இப்போ பூமி இந்த இதில் நம்மளுக்காக பயன்பட்டுட்டு இருக்கு. இதை கிட்டத்தட்ட இன்னும் 4 வருஷத்தில் ஒரு 3 பங்காட்டு மாற்றுறதுக்குள்ள திட்டங்கள் அதுக்கும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் கூட நினைவு நாள், அப்துல் கலாம் கூட நினைவு நாள் முன்னிட்டு ஏதாவது பணிகள் நடைபெற்று
அவருடைய நினைவு நாளுக்காக தான் நான் இன்றைக்கி போயிட்டு வரேன். எங்கள் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அவங்க ஃபேமிலி எல்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணிட்டு தான் திரும்பி வரேன். இல்லை, அவர் வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு தலைவர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? ஒரு முதல் எங்களுடைய ராக்கெட் SLV 3 project director, அப்புறம் மிசைலுக்கு ப்ராஜெக்ட் டைரக்டராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அட்டாமிக் எக்ஸ்ப்ளோஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனல் லீடர். ஸோ அவருக்காக நாங்கள் எந்த ஒரு திட்டமும் ஒர்க் பண்ணிட்டு இல்லை. நம்ம நாட்டு மக்களுக்காக என்ன வேணுமோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டோம். இல்லை, அந்த மாதிரி அவருடைய பேரில் அந்த மாதிரி ஒரு திட்டமும் இல்லை.
ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
அது will see in the future.
Okay sir.
Okay, thank you.